இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிலே நம்பிக்கை கொள்கிறவர்களுடைய வாழ்விலே இரண்டு காரியங்கள் நடைபெறுகின்றன. ஒன்று, ஆண்டவர் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையினால் அவர்கள் ஆண்டவரிடமிருந்து சில அருள் கொடைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாவது, அவர்களுடைய வாழ்விலே துன்பங்கள் ஏற்படுகின்றன. இவ்வாறு ஆண்டவரில் நம்பிக்கை கொள்பவருடைய வாழ்விலே எத்தகைய இறை ஆசிரை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள், எத்தகைய துன்பங்களை அவர்கள் தங்கள் வாழ்விலே அனுபவிக்கிறார்கள் என்பதை இன்றைய நாளினுடைய முதல் வாசகமானது நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கிறது. இதற்கு மிக சிறந்த உதாரணமாக இருப்பது திருத்தூதர் பணிகள் நூல். இந்த நூலிலே திருத்தூதர்களான புனித பவுலும் புனித யோவானுடைய வாழ்விலே ஆண்டவரின் மீது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை கொண்டிருந்த பொழுது அவர்கள் பேய்களையும் உடல் நலமற்றவர்களையும் குணப்படுத்துகிறார்கள், முடவர்களை நடக்க செய்கிறார்கள், இறந்தவர்களை உயிர்த்தெழ செய்கிறார்கள் என்று இறைவனிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட அருளாசிரை திருத்தூதர் பணிகள் நூலிலே வாசிக்கிற நாம், அதே நூலிலே அவர்கள் தாங்கள் கொண்டிருந்த நம்பிக்கைக்காக எப்படியெல்லாம் துன்புறுத்தப்பட்டார்கள் என்பதை நாம் தொடர்ந்து வாசிக்க முடிகிறது. யூத சமய தலைவர்களால் அவர்கள் எதிர்க்கப்படுகிறார்கள், கல்லால் எறியப்படுகிறார்கள், கசையால் அடிக்கப்படுகிறார்கள், நைய புடைக்கப்படுகிறார்கள் என்று அவர்கள் கிறிஸ்துவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்காகவும் தங்கள் நம்பிக்கை வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களையும் அந்த நூலிலே காணப்படுகின்றது. அமெரிக்க நாட்டினுடைய முன்னாள் பிரதமரான ஜான் கென்னடி அவருடைய தாயார் ரோஸ் கென்னடிக்கு 3 மகன்களும் ஒரு மகளும் உண்டு. ஜான் கென்னடி அதிபரானதும் சமத்துவத்திற்காக போராடிய பொழுது அவர் சுட்டு கொண்ட பிற்பாடு அவருக்கு அடுத்தபடியாக தன்னுடைய சகோதரன் ராபர்ட் கென்னடி அரசியலில் வந்து போட்டியிடுகிற பொழுது அவரும் சுட்டு கொல்லப்படுகிறார். அவருடைய ஒரே ஒரு சகோதரியான அந்த சகோதரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவராய் இருக்கிறார். இந்த நிலையில் இருந்தாலும் அவருடைய தாயார் ரோஸ் கென்னடி உண்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருந்து திரு அவைக்காக பணிபுரிவதிலும் பங்கு பணிகளிலே ஆர்வமாய் ஈடுபடுவதையும் கண்ட அவருடைய உறவினர்கள் ஒரு நாள் அந்த தாயாரை சந்தித்து, உங்கள் வாழ்வு இவ்வளவு துன்பத்திற்குள்ளான நிலையிலும் உங்களால் எப்படி இவருக்கு இறைவனுக்கு பணி செய்ய முடிகிறது என்று கேட்ட பொழுது அந்த தாயாரினுடைய வார்த்தைகள் இப்படிப்பட்டதாய் இருக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சந்திக்க செல்கிற பொழுது, அவரோடு உறவாடுகிற பொழுது என்னுடைய ஜபம் இவ்வாறு இருக்கிறது: ஆண்டவரே, என்னிடம் உள்ள அனைத்தையும் நீர் எடுத்துக்கொள்ளும், நான் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை தவிர என்று அவர் குறிப்பிட்டாராம். ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆன்மீக வாழ்விலே நம்பிக்கை என்பது தீயுக்கு மருந்திடுகிற ஒரு நிகழ்வு போன்றது. வெளிப்புறத்திலே அந்த மருந்தானது நலத்தை கொடுப்பதாக இருந்தாலும் உள்ளாக அது ஒரு எரிச்சலை கொடுக்கக்கூடியது. நம்முடைய வாழ்விலும் இறைவனிலே நாம் நம்பிக்கை கொள்கிற பொழுது இறைவனுடைய சில அருள் கொடைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதே வேளையிலே சில நேரங்களே துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இன்றைய நாளிலே தொடர்கின்ற பலியிலே ஆண்டவரிலே தொடர்ந்து ஆழமான நம்பிக்கை கொண்ட மக்களாக, அவருடைய அருளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள மக்களாக வாழ வேண்டிய அருளுக்காகவும், நம்பிக்கைக்காக நாம் துன்புறுகிற பொழுது நாம் அதை ஏற்றுக்கொண்டு இன்னும் அதிகமாய் அவருக்கு பணி செய்யக்கூடிய நல்ல மனதை இறைவன் அருள வேண்டுமாய் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.